அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன சூறாவையும் அந்த சூறாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்துடைய சிறப்பையும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஒரு முறை ஓதி அந்த ஆயத்தை ஏழு முறை ஓதிவிட்டால் போதும், உங்களுக்கு வாழ்க்கையில பெரும் பெரும் மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிரும்னு சொல்லலாம். என் வாழ்க்கையா இப்படி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எந்தெந்த விஷயத்துலலாம் முன்னேற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவர், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய வருமானம், இன்னும் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதி முதல் கொண்டு, மன நிம்மதி முதல் கொண்டு உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றமாக இருக்கும். எவ்வளோ இருந்தாலும் மன நிம்மதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கஷ்டத்தோட தான் வாழ்ந்துட்டு இருப்போம். அதே அல்லாஹ் வந்து அந்த மன நிம்மதி, அந்த திருப்தியை போட்டுட்டானா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிரும்னா ரொம்ப நேர்வழியில செலுத்துற மாதிரி இருக்கும். அதுலேயும் நம்ம கூட இருக்கிறவங்க நேர்வழியில இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கு, அவங்க வந்து கெட்ட விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, நமக்கு பிடிக்காத விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன நான் மட்டும்தான் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் என் கூட இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கண்டுகொள்ளாம அவங்க பாட்டு இருந்துட்டு இருக்காங்க, இப்படியே இருந்தா நாங்கள் எப்படி முன்னேறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் கவலைகள் நமக்குள்ள இருக்கும். நாம மட்டும்தான் முன்னேறணும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டா வந்து அப்படியே வாழ்க்கையை கடந்து போயிட்டு இருப்பாங்க. அது குழந்தைகளாகட்டும் சரி, கணவராகட்டும், ஒரு பெரும் முன்னேற்றத்தை நோக்கி போக மாட்டாங்க. அப்போ நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். அப்போ இப்படிலாம் இவங்க இருந்தா எப்படி நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் வரும் சொல்லுங்க பார்க்கலாம்? வரவே வராது. அதனால அல்லாஹு நாடக்கூடிய சூழ்நிலையும் நமக்கு அமையணும். அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கிட்டு வாழணும். அப்படி ரெண்டுமே அமையும் போது தான் நமக்கு நல்லது நடக்கும். அப்படி நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு இந்த ஒரு சூறா ரொம்ப பக்கபலமாக இருக்கும். அல்லாஹு நமக்கு இதுக்கு ஓதன உடனே நேர் வழியை கொடுப்பான், உதவியை கொடுப்பான், இன்னும் ஒவ்வொரு நொடிக்கும் பதிலை கொடுப்பான். அந்த சூறா தான் சூரா அல் ஃபாத்திஹா. இதில் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த சூறா வந்து ஒரு தடவை ஓதிக்கணும். எப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் எப்போ போல் ஓதிக்கணும். ஓதிட்டு அந்த வசனத்தை ஏழு தடவை ஓதணும். ஃபர்ஸ்ட் இந்த சூறாவுடைய சிறப்பு என்னன்னு சொல்லுங்க. அல்லாஹும் நம்ம இந்த சூறாவை ஓதும் போது மலக்குமார்கள்ட்ட வந்து பெருமை பாராட்டுகிறான். இந்த அடியான் வந்து என்னிடத்துல எப்படி இந்த சூறாவை ஓதுறான் பாருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து பெருமை பாராட்டுகிறான். அப்ப நம்ம முதல் வரி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படிங்கிறான். இரண்டாவது வரி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய அடியான் என்னை கண்ணியப்படுத்திட்டான், மேன்மைப்படுத்திட்டான் அல்லாஹ் சொல்றான். மூன்றாவது வரி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஹீன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அல்லாஹ் சொல்றான், இதுதான் எனக்கும் என்னுடைய அடியானுக்குமான உறவாக இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுக்கும் நமக்கு என்ன உறவு? அவன் வந்து ரப்பு, நாம வந்து அடிமை, நாம் அவனை தான் வணங்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த ஆயத்துல சொல்றோம். அப்ப அல்லாஹ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை சொல்லிட்டு இனி இவன் எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிறான். ஏன்னா இப்ப நம்மளிடத்துல உரிமையானவங்க யாராவது கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், கண்டிப்பா வந்து இவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு தானே சொல்லுவோம். நம்மளுடைய குழந்தைகள் நம்மள்ட்ட கேட்கும்போது ஆமா நான் தான் பெத்தவ, நான் தான் கொடுக்கணும் இந்த குழந்தைகளுக்கு, நான் தான் செய்யணும், இவங்களுக்கு வேற யார் செய்வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், இதுதான் எனக்கும் என்னுடைய அடியானுக்குமான உறவு, இன்னி இவன் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், ஏன்னா அவன் புரிஞ்சுக்கிட்டான் நான் தான் அவனை படைச்ச ரப்புன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து மலக்குகள்கிட்ட பதில் கூறிவிட்டு நீ எதை கேட்டாலும் பெற்றுக்கொள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரல் மஅலூபி அலைஹிம் வலல்லாலின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல நம்ம நேர் வழி கேட்போம். யா அல்லாஹ், நீ நேரான வழி யாருக்கெல்லாம் கொடுத்தியோ அதை எங்களுக்கு கொடு, தவறான வழி எங்களுக்கு கொடுக்காதேன்னு கேட்போம். அப்போ நம்ம லைஃப் வந்து ஏன் வந்து சோகத்தில், பிரச்சனையில், குழப்பத்தில் போயிட்டு இருக்குன்னா, நேரான வழி கிடைக்காததுனால தான் நமக்கு அந்த லைஃப் என்ன போயிட்டு இருக்குன்னா இப்படி ஒரு பிரச்சனையில போயிட்டு இருக்கு. அதனால இந்த ஒரு ஆயத்தில் இருக்கக்கூடிய இகுதின சுராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்கள் ஏழு முறை ஓதணும். இந்த சூறாவை ஒரு முறை ஓதிட்டு இகுதின சுராத்தல் முஸ்தகீம் மட்டும் ஏழு தடவை ஓதுங்க. யாழ்லா எனக்கு நேரான வழியை கொடு, யாழ்லா எனக்கு நேரான வழியை கொடு, யாழ்லா எனக்கு நேரான வழியை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம ஏழு முறை வலியுறுத்தி கேட்குறோம். அல்லாஹ் என்ன பண்ணுவான், நமக்கு சம்பாதனையில நேரான வழியை கொடுப்பான், குடும்பத்துல நேரான வழியை கொடுப்பான், தீன்ல நேரான வழியை கொடுப்பான், துனியாவுடைய விஷயத்துல நேரான வழியை கொடுப்பான்னு சொல்லி நம்ம எதை செஞ்சாலும் அதுல நேரான வழியை கொடுத்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளுடைய வாழ்க்கையை மடமட மடன்னு சொல்லிட்டு உயர்த்தி விடுவான். அதனால அல்லாஹ் இடத்துல நேர் வழி கேட்கறது தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு குர்ஆனுடைய முதல் சூறாலேயே அல்லாஹ் அந்த வார்த்தையை வச்சிருக்கான். ஒரு மனிதன் கேட்கறதுலே சிறந்த துவா இந்த துவா, இந்த துவாவை கேட்டுவிட்டால் போதும் அவர்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும் நல்லா சொல்றான். அப்ப இதை தான் நீங்க ஓதிக்கொள்ளணும். இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மஹ்ரீப் தொழுதுட்டு இந்த சூறாவை ஒரு முறை ஓதிட்டு இதை ஏழு முறை ஓதிக்கொண்டாலும் சிறப்பு தான். இல்லை வந்து விட்டுட்டா வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா இசாவுலையும் நீங்க வந்து ஓதிக்கொள்ளலாம். அப்போ ஒரு முறை ஓதி ஏழு முறை இதை வந்து இந்த ஆயத்தை ஓதி நீங்க அல்லாஹ் இடத்துல துவா செய்து கொள்ளுங்க. எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தினருக்கும் நேரான வழியை கொடு, அவங்க இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, நாங்கள் முன்னேறணும், சில எங்கள் வாழ்க்கை சிறப்பாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அப்படி நீங்கள் துவா செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையே நல்ல முறையில் மாறிடும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.